நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த காலை நேர தியான வேளையில் உங்களை வாழ்த்தி இயேசு கிறிஸ்து நாமத்தில் வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை நம்ம தொடர்ந்து தியானிச்சிட்ருக்கோம். 59ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மீட்பர் அப்படின்னாலே என்னென்னா விடுதலை கொடுக்கிறவர், மீட்டுக் கொள்கிறவர் என்று அர்த்தம். மீட்பர் யார் அப்படின்னா மீட்பர் இயேசு கிறிஸ்து தான். அவர் சீயோனுக்கு வருவாராம். சீயோன் அப்படின்னாலே கர்த்தரின் நகரம் தான் சீயோன். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். யாக்கோபு அப்படின்னாலே எத்தன். அப்போ எத்தான செய்கைகள் செய்யப்படுற இடத்துல அந்த மீறுதலை விட்டு அந்த ஆண்டுடைய பாதத்துக்கு வரும்போது திரும்புகிறவர்களுக்கு அவர் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த மீட்பர் எப்போ வரார் அப்படின்னா நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்போது யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். யாக்கோபு அப்படின்னாலே எத்தன் அப்படின்னு அர்த்தம். மல்கியாவில் கூட ஒரு வசனம் உண்டு, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. அதை நான் ஒரு நாள் உட்காந்துட்டு அது என்ன அப்படின்னு தியானிச்சுட்டு இருந்தேன். ஆண்டவரே, இது என்ன அதன் அர்த்தம் அப்படின்னா, நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவன், நான் காப்பாற்றுகிறவர். அதனால் நீங்கள் யாக்கோபு வம்சத்தாராக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் மீறுகிறவங்க தான், நீங்கள் எப்போவுமே என்னை விட்டு வழி விலகி போகிறவங்க தான், மனுஷங்க தானே. அதனால் நான் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் அப்படி வழி விலகி போகிறவங்க தான், ஆனாலும் கூட நான் மாறாத கர்த்தராக இருக்கிறபடியால் நீங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறீங்க அப்படின்னு அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். பாருங்க, கர்த்தர் எவ்வளவாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்ம மேலே எவ்வளவா நேசித்தார், எவ்வளோ அன்பு வச்சார். அதனால தான் நம்ம பாவிகளாக இருக்கும்போதும் அவர் நம்மை நேசிக்கிறாரு. ரோமரில் வருது 5ஆம் அதிகாரத்தில், நாம் சத்துருக்களாக இருக்கும்போது அவர் நமக்காக வந்தார். நாம் பாவிகளாக இருக்கிறதுனால நாம் இருக்கும்போதுமே நமக்காக வந்தார். நாம் சத்துருக்களாக இருக்கும்போதுமே அவர் நமக்காக வந்தார். நாம் அவருடைய வழிகளை விட்டு மீறி நடக்கிறவர்களாக இருந்தாலுமே அவர் நமக்கு என்ன செய்கிறார், வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லும். அதே மாதிரி தான் இந்த வசனம் சொல்லுது, யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ அவர் எங்கெல்லாம் வராரு? சீயோனுக்கு வராரு, அவருடைய நகரமாகிய சீயோனுக்கு வராரு. யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். இப்போ நம்முடைய வழிகளை விட்டு, நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்போது அவர் நமக்கும் என்ன செய்கிறார், வருவார் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாராம். இது யார் சொல்கிறார்? கர்த்தர் சொல்கிறார். இப்போ யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். நம்ம யாக்கோபு அப்படின்னாலே எத்தனை சொன்னலாம், அந்த எத்தான செய்கைகளை விட்டு திரும்பும்போது மீறுதலை விட்டு, மீறுதல் அப்படின்னா அவர் சொல்லி கேட்காம செய்கிற காரியங்கள் தான் மீறுதல். பிள்ளைங்க இதை தொடாத அப்படின்னா அதான் என்ன செய்வாங்க, தொடுவாங்க. அந்த மீறுதல், அதான் மீறுதல். அந்த மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். அப்போ நாமும் நம்முடைய வழிகளில் பொல்லாத வழிகளாக இருந்தால் அதை விட்டு திரும்பி, நாமும் யாக்கோபுவா எத்தான செய்கைகளை விட்டு திரும்பி வரும்போது அவர் நமக்காக வருவார் என்று கர்த்தர் சொல்றார். அவர் நமக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார். இன்னும் அவர் நமக்காகவே வந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்துட்டு இருக்காரு. இப்போ மீட்பர் சீயோனுக்கு யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கு வருவார் என்று கர்த்தர் சொல்கிற என்ற வார்த்தையின்படி நாமும் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவது கர்த்தர் நமக்காக வருவார், வந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நேற்று கூட பார்த்தோம், வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அனுக்கிரகமாய் கொடியேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வசனத்தை சொல்வார். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போ நாமும் நமக்காக அவர் வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். நிச்சயமாக அவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார், வந்து நம்மை உயிர்ப்பிப்பார். அவர் வருவதற்கு நாம் என்ன செய்யணும், இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மிடத்துல கேட்கிறார்.
அதை நாம் வந்து நம்ம ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். என் மீட்பர் உயிரோ இருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே, எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோர், என்னோடிருக்கவே எழுந்திருந்தோர், விண்ணுலகுயர்ந்தோர் உன்னதம் சிறந்தோர், மெத்திரனே சுக பாத்திரம் அருளும். என் மீட்பருயிரோ இருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே, எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. அப்பா, எங்களுக்கு ஒரு குறையும் இல்லைப்பா. நீங்கள் மீட்பராக சீயோனுக்கும் யாக்கோபின் மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வரும்போது எங்களுக்கு என்ன குறையுமே இல்லை. நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க. உங்களுடைய